தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீட்டில் மருத்துவம் படிப்பதற்கு தேர்வான மாணவ மாணவிகள் இரண்டு பேர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்தார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை நிறைவேற்றும் வகையில் கடந்த அதிமுக ஆட்சியின் போது அப்போதைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி palanisamy அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீட் தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு முறையை ஏற்படுத்தி கொடுத்தார். இதன் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் மருத்துவம் படிப்பதற்கு தேர்வாகி வருகின்றனர். நடப்பாண்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டில் மருத்துவ படிப்பிற்கு தேர்வான மாணவர்கள் ஏராளமானோரை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் நீட் தேர்வில் தேர்ச்சி அரசு பள்ளி மாணவர்களான வனவாசி பகுதியைச் சேர்ந்த மாணவர் சதீஷ், பல் மருத்துவம் படிப்பதற்கு தேர்வான தாரமங்கலத்தை சேர்ந்த மாணவி நித்யா ஆகிய இரண்டு பேரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது தாரமங்கலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் காங்கேயன், வனவாசி பேரூராட்சி தலைவர் ஞானசேகரன், நங்கவல்லி வடக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் ரமேஷ் ஆகியோர் கலந்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.